நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
எக்ஸ்கியூஸ் மீ சார், நேத்து வந்திருந்தப்போ உங்க கிரெடிட் கார்டை மிஸ் பண்ணிட்டு போயிட்டீங்க.
ஆமா வலிக்குதே. மேடம், இது எந்தா?
ஆமா சார், உங்களோடது தான்.
அட்டி பாவி, கவுத்துட்டாளே. தேங்க்ஸுங்க.
ம், thank you sir.
Saravana காலிடா நீ.
ஆமா சரவணா, நீ எதுக்கு நேத்து இங்க வந்த?
அது நான் எப்பயும் வெளில வந்தா இங்கதான் மீனாட்சி லஞ்ச் சாப்பிடுவேன்.
ஆ
ம். ஏய், அன்னைக்கு கூட நம்ம இங்க தானே வந்தோம், மறந்துட்டியா?
ஆ ஆ ஆமால.
ஆமா ஆமா ஆமா.
ம் சரி வா போலாம்.
நீ போ, நான் பைக் பார்க் பண்ணிட்டு வந்துடுறேன்.
சரி சீக்கிரம் வா.
ம். ஷபா, என்னைக்காச்சும் ஒரு நாள் மாட்ட போறேன், அன்னைக்கு இருக்குடா உனக்கு. ப்ளீஸ் மீனாட்சி, ஒரே ஒரு கிஸ் கொடு. ப்ளீஸ் ப்ளீஸ் மீனாட்சி ப்ளீஸ்.
ம்ஹும்.
இல்லைன்னா கொடுத்துருவா.
ம்.
ம். சும்மா கண்ணில் தூசி, அதான்.
என்னது?
சாரிங்க.
போங்க.
Thank you sir.
எல்லாம் தலையெழுத்து.
எல்லாம் உன்னாலதான்.
எல்லாம் உன்னாலதான். ஒரு கிஸ் கொடுக்கறதுக்கே அவ்வளோ பிக்கு பண்ற.
ரொம்ப முக்கியம்.
சரி ஒன்று கூட.
ஏய், எப்படி ரூம் நம்பர் 6016 உனக்கு தெரியும்?
எனக்கு தெரியாது, நீ நின்ன, சோ நானும் நின்ன.
ஓ அப்படியா? நான் நீ தான் ஃபர்ஸ்ட் நின்னியோன்னு நினைச்சேன்.
என்ன மீனுக்குட்டி, எப்ப பாரு என்னையே குத்த சொல்லிட்டு இருக்கல.
இல்லடா செல்லம், உன்னை சொல்லுவேனா?
ம், இந்த ரூம் தானே?
ம் ம்.
ம்.
மீனாட்சி வந்துட்டா. என்னங்க, மீனாட்சி வந்துட்டா. மீனாட்சி வாடி, என் செல்லம், என் ராசாத்தி வாடி.
பாட்டி பாட்டி.
வா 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 வாடிம்மா. உன்னை பார்க்காம என் கண்ணு ரெண்டும் ஏங்கி போயிடுச்சு.
ம். ஐயோ,
ஓ ஓஹோ.
ஏய் உள்ள வா.
ஆ.
அவன் எதுக்கு மீனாட்சி உள்ள கூப்பிடுற?
ம்.
டேய், நீ போய் கீழே வண்டியில உட்காருடா, பட.
பாட்டி ஓவர் ஆக்டிங் ஆரம்பிச்சிட்டியா?
ஐயோ நீ சும்மா இரு. சரவணா நீ வா.
ம் ம். இல்ல, நான் போறேன்.
வாடா. ஏய் வாடா. ம்.
Welcome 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 Saravana, எப்படி இருக்க?
நல்லா இருக்கீங்களா?
யார் இவரு?
தாத்தா.
யாருமா இது?
சரவண அம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க?
ஐ அம் ஆல்வேஸ் ஃபேண்டாஸ்டிக்மா. நீ எப்படி இருக்க?
சூப்பர் தாத்தா.
குட்.
மீனாட்சி, உன் கூட அவர் வரலையா?
எவரு?
அதான் மீனாட்சி, உன் கூட கூட்டிட்டு வரேன்னு சொன்னிய அவரு.
ம்.
உன் பாட்டி நீ கட்டிக்க போற மாப்பிள்ளைய கூட்டிட்டு வரலையான்னு கேக்குறாமா.
புரியுது தாத்தா.
அப்புறம் சொல்லு, உன் கூட அவர் வரலையோ?
தாத்தா, இவர்தான் அவரு.
ஹாய்.
ஐயா,
என்னாச்சு பாட்டி?
மீனாட்சி, இவன் அன்னைக்கு உன்னை கோயிலுக்கு கூட்டு வந்தானே, அவன் தானே?
ஆமா, இவரதான் நான் love பண்றேன்.
ஐயோ மீனாட்சி, உனக்கு மூளை கீழே குழம்பி போயிடுச்சா? போயும் போயும் ஒரு மொக்க பீஸ்.
தாத்தா பாட்டி ஓர போயிட்டு இருக்காங்க சொல்லிட்டேன்.
சுமார் மூஞ்சி குமாரையா நீ love பண்ற? சாரிப்பா.
உங்க பாட்டி கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க, சிரிக்கவா சீர?
நீ மட்டும் என் தாத்தா பாட்டியை மொக்க பீசுன்னு சொன்னால மொக்கைக்கு மொக்க சரியா போச்சு.
தம்பி, உங்க பேர் என்ன?
உங்களுக்கு தெரியாது சரவணன்.
ரொம்ப நல்ல பேருங்க, எதையும் மனசுல வச்சுக்காதீங்க.
ஆமா
என் பொண்டாட்டி கொஞ்சம் மனசுல பட்டதை வெளிப்படையா சொல்லிடுவா.
பரவாயில்ல சார், இருக்கட்டும். என் பாட்டி என்ன கிண்டல் பண்ணா நான் சாதாரணமா எடுத்துக்க மாட்டேனா? அந்த மாதிரி எடுத்துட்டு போறேன்.
அப்போ இவங்களை உங்க பாட்டி மாதிரி சொல்றீங்க. தம்பி, என்ன ஒரு பெருந்தன்மை, பெருந்தன்மை.
தாத்தா முடியல.
உன் பாட்டிக்கு எப்படியோ எனக்கு இந்த ஜோடி பொருத்தம் ரொம்ப பிடிச்சிருக்கிறதே.
Thanks தாத்தா, thank you.
Thanks தாத்தா.
Sharadha, நீயும் பிடிச்சிருக்குன்னு சொன்னா பிள்ளைங்க சந்தோஷப்படுவாங்கல்ல?
ம்
பிடிச்சிருக்கு.
Thank you தாத்தா. பாட்டி, எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்களேன்.
Sharadha, இங்க வந்து நில்லுமா.
ம்
வாங்க பாட்டி வாங்க.
மாமா நல்ல பையம்மா இவன்.
ஒன்னா வாங்கிக்கோ, ஒன்னா நில்லுங்க, எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நில்லு. செல்வங்கள் 16 பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும்.
Thank you, thank you so much.
எங்க வீட்டு குலவிளக்கே நாங்க உன் கையில ஒப்படைக்கிறோம்ப்பா. கல்யாணத்துக்கு அப்புறம் அவ கண்ணுல
ஆனந்த கண்ணீர் மட்டும் தானே வரணும், அதானே சார்?
அதேதான்.
கண்டிப்பா அது மட்டும்தான் வரும். வாங்க.
வாங்க எல்லாரும் உள்ள போவோம்.
ம் போலாம்.
ம்
Sharadha, எல்லாருக்கும் ஃப்ரூட் ஜூஸ் ஆர்டர் பண்ணிடு.
பாட்டி, மேங்கோ ஜூஸ் சரவணனுக்காக.
உங்க ஃபில்லப்புக்கு அளவே இல்லை, போங்க.
ம்.
டேய், நம்ம பேத்தி பேரங்க தானே, ஆர்டர் பண்ண.
யாருக்காக?
இது யாருக்காக இந்த மாளிகை? வசந்த மாளிகை, காதல் ஓவியம் கலைந்த மாளிகை. யாருக்காக இது, யாருக்காக? மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது. சொர்க்கமாக நான் நினைத்தது இன்று நரகமாக மாறிவிட்டது. காதலே போ போ, சாதலே வா வா.
மீனாட்சி, எல்லாரும் மரண வாக்குமூலத்தை லெட்டராக தான் எழுதுவாங்க. நான் உனக்கு மெசேஜாகவே அனுப்ப போகிறேன். காதல் தோல்வியையும் காதல் கொடுக்குற வலியையும் பொறுத்துக்க முடியாம தான் நான் இந்த விபரீத முடிவுக்கே வரேன் மீனாட்சி. எல்லாரும் உன்னை மறக்க சொல்லி ரொம்ப ஈஸியாக சொல்கிறாங்க. ஆனால் உன்னை மறக்கிறதை விட மரணிக்கிறதே மேலுன்னு மாமா முடிவு பண்ணிட்டேன். இந்த ஜென்மத்தில் தான் நீ எனக்கு கிடைக்காம போயிட்ட. அடுத்த ஜென்மத்திலையாவது நாம் ஒன்று சேருவோன்ற நம்பிக்கையோடு உயிர் பிரிகிறேன். ஆனால் உயிர் பிரிகிற இந்த நேரத்தில் கூட உன்னை பிரிஞ்சிடக்கூடாதுன்னு உன் தாவணி உன்னை திருடிட்டு போறேன் மீனாட்சி. இப்படிக்கும் அன்பு மாமா வேட்டையன். டாடா மீனாட்சி. வேட்டையா, ஆல் the பெஸ்ட்ரா. மனசை தளர விடாம 1 2 3 சொல்லி குதிச்சிடுறா. 1 1 1 1 1 1 2 2 2 2 2 3.
No!
என்னடா வேட்டையா, நீ சாவக்கூடாதுன்னு யாரோ நோனு கத்துற மாதிரியே கேக்குது. ஒருவேளை பிரம்மையா இருக்குமோ?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
3.
No!
என்னடா வேட்டையா, நீ சாவக்கூடாதுன்னு யாரோ நோனு கத்துற மாதிரியே கேக்குது.
ஒருவேளை பிரம்மையா இருக்குமோ? உயிர் வாழணுன்றதுக்காக இப்படி சபலப்படாத, குதிச்சிடுறா. புன்னகை மன்னன் கமலஹாசன் அது பரவாயில்ல, லக்கி மேன் குதிக்கிறதுக்கு முன்னாடி கிஸ் அடிச்சுட்டாவது குதிச்சாரு. நமக்கு அதுவும் கிடையாது. ஆளுக்கு தாவணி தான் கிடைச்சது. நீ சாகிறதாண்டா உத்தமம், செத்துரு.
ஹே வெட்டியா, நோ, குதிக்காத. வெட்டியா நில்லு. வெட்டியா நோ.
என்ன பிரியா குரல் மாதிரி கேக்குது?
Hey no Vettiya, please get down.
அட ஆமா, மஸ்கோத்து.
ஐயோ கீழ வா. Watch all this, come down Vettiyan please.
No baby no, நான் சாப்பிடணும்னு முடிவு எடுத்துட்டேன்.
ஹே சூசைட்லாம் ரொம்ப தப்பு வெட்டியா, நான் சொன்னா கேப்பல்ல, கீழ இறங்குடா.
ஆஹா, இல்ல பேபி, என்னோட இந்த முடிவை நான் யாருக்காகவும் மாத்திக்கிறதா இல்ல. நான் குதிக்க தான் போறேன்.
வெட்டியா சொன்னா கேளு மேன்.
என்னோட மரண வாக்குமூலத்தை நான் மீனாட்சிக்கு மெசேஜ் அனுப்பிட்டேன். அவன் அந்த மெசேஜை படிக்கும் போது நான் உயிரோட இருக்க கூடாது. என்ன தடுக்காத பேபி, நான் குதிக்க தான் போறேன், என்ன தடுக்காத.
எவ்வளோ நேரம் ஆனாலும் அந்த மீனாட்சி இங்க வரமாட்டாடா.
ஏன்?
அந்த மெசேஜே எனக்கு தான் நீ தப்பா அனுப்பிச்சுக்கடா லூசு.
ஆமா பேபி 23. ஐயோ மீனாட்சி என்ன நம்பர்ல சேவ் பண்ண தெரியலையே.
ஹே இப்போ நான் 1 2 3 சொல்றதுக்குள்ள நீ கீழ இறங்கி வரல, குதிச்சா குதி, இல்ல எப்படியாச்சும் போன்னு சொல்லிட்டு நான் போயிட்டே இருப்பேன். 1 2.
பேபி, இந்த வேட்டை என்ன பத்தி உனக்கு தெரியாது. நான் ஒரு தடவை முடிவு பண்ணிட்டேன்னா கண்டிப்பா குதிச்சிருவேன்.
இப்ப என்ன அந்த மீனாட்சிக்காக நீ சாகுறேன்னு சொல்றியா?
ஆமா பேபி, மீனாட்சிக்காக தான் சாக போறேன்.
சாகுற அளவுக்குலாம் ஒருத்தான ஃபிகரே கிடையாதுடா. அவெல்லாம் ஒரு ஆளுன்னு அவளுக்காக நீ சாக போறியா? நீலாம் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா? உனக்குலாம் எவ்வளவு சூப்பர் சூப்பர் ஃபிகர்லாம் மடியும் தெரியுமா? சும்மா லெஃப்ட்ல ஒரு ஃபிகர், ரைட்ல ஒரு ஃபிகர், பப்பு பார்ட்டின்னு என்ஜாய் பண்றதை விட்டு இப்படி போய் சாக போறேன்னு சொல்றேன், உனக்கு அறிவே இல்ல?
பேபி, அப்படிலாம் நடக்குமா என்ன?
இப்போ நீ கீழே இறங்கி வந்தனா உன்னை சென்னை கூட்டி போய் கிளப்பிங், பார்ட்டி, டிஸ்கோ எல்லாம் கூட்டி போய் உன்னை செம்மையா லைஃப் என்ஜாய் பண்ண வைப்பேன். அப்புறம் இஷ்டம்.
பேபி, நிஜமா கூட்டிட்டு போவியா?
ஹே சத்தியமா, I swear man.
Baby, எப்படி ஏறினேன்னு தெரியல, ஆனா ஏறிட்டேன். இப்ப எப்படி இறங்குறது தெரியல பேபி.
என்னடா சொல்ற?
ஆமா பேபி, தலையெல்லாம் சுத்துற மாதிரி இருக்கு. செத்து போன தாத்தா பாட்டிலாம் கூப்பிடுற மாதிரி இருக்கு. கீழே வர்றது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு பேபி. நீ சொன்னதெல்லாம் என்ஜாய் பண்ணாம செத்துருவணும்னு பயமா இருக்கு. காப்பாத்திட்டு போ please baby.
Okay wait wait, I'll come.
ஹே வா வெட்டியா.
கை குடுமா.
பாத்து பாத்து.
அந்த கை குடுமா. பாத்து காப்பாத்து பேபி.
நீ பாத்து இறங்குடா.
பேபி
ஹே கைய மாத்திரம் பிடிமேன், ஸ்டூபிட் ஃபெலோ.
நல்லா இருக்கே. காப்பாத்தும் போது அங்கங்கன்னு கை படத்தான் செய்யும்.
சரி சரி பாத்து வா.
அப்படி சமாதானமா போ. அம்மா அப்பா, ரொம்ப thanks baby. Risk எடுத்து என் உசுரை காப்பாத்திருக்க.
It's okay வெட்டியா, நோ ப்ராப்ளம்.
ஆமா, எனக்கு சூப்பர் சூப்பர் ஃபிகர்லாம் மடியும்னு சொன்னியே, அதெல்லாம் நெசமா?
ஆமாண்டா நிஜம்தான். ஏன்
அப்ப நீ மடிவியா?
இந்த குறும்பு தான் வெட்டியா எனக்கு கிட்ட ரொம்ப பிடிச்சது. You are so naughty வெட்டியா.
ஐயையோ, எல்லாரும் கேட்டுக்கங்க, நான் நாட்டி, நான் நாட்டி, நான் நாட்டி, நான் நாட்டி.
Soundharya, உன் புருஷனை எப்படிடி ஏமாத்திட்டு வந்த?
ஏமாத்தலாம் இல்லம்மா, உண்மையை மறைச்சிட்டு தான் வந்தேன், அவ்வளவுதான்.
ஏங்க ரெண்டும் ஒண்ணு தானே?
அம்மா, அந்த மாதிரிலாம் சொல்லி என்ன கில்ட்டியா ஃபீல் பண்ண வைக்காத. ஆ,
சரி, என்னதான் சொல்லிட்டு வெளியில வந்திருக்கிறாய்?
அதுவா, அடுத்த வாரம் கோயில்ல கடா வெட்டி சாமி கும்பிடுறாங்கப்பா. அதனால தோட்டத்துல வேலை பாக்குறவங்களுக்கு Dress எடுக்கணும்னு சொன்னேன்.
ஓஹோ,
சரின்னு அனுப்பி வச்சுட்டாரு.
இந்த மாதிரி கேடித்தனமான வேலைலாம் எங்க இருந்துடி நீ கத்துக்கிட்ட?
வேற எங்க இருந்து கத்துக்குவேன், எல்லாம் உன்கிட்ட இருந்துதான்.
ஓ
நீ அப்பா கிட்ட எவ்வளவு டக்கால்ட்டி வேலை பண்ணிருப்ப.
அவ உண்மையை தானே சொல்றா. முழிக்கிற மொழிய பாரு, நல்ல திருவிழால காண போன குழந்தை மாதிரி.
ஐயோ, இப்படி வெட்டியா பேசதான் ஃப்ளைட் பிடிச்சி ஹோட்டல்ல ரூம் போட்டு உட்காந்துருக்கீங்களா?
சாரி சரவணா.
சரவணா, எதுக்காக நம்ம இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கோன்னு ஒரு தடவை நீயே சொல்லிடுப்பா.
ஏன் உனக்கு என்னன்னு தெரியாதா?
எனக்கு தெரியும்டா, எல்லாருக்கும் தெரியணும்ல. ஒரு தடவை அப்படி கிளியர் பண்ணிடு. ம்
இங்க பாருங்க, யாரும் எதிர்பாராத நேரத்துல எங்க மாமா எனக்கும் மீனாட்சிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க சம்மந்தம் சொல்லிட்டாரு.
ம்
அதே நேரத்துல என்கிட்ட வந்து உங்க வீட்டு பெரியவங்களை வர சொல்லி முறையா பொண்ணு கேட்க சொல்லுப்பான்னு சொல்லிட்டாரு.
நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த சிச்சுவேஷன் எப்படி ஹேண்டில் பண்ணி முடிவு எடுக்க போறோம்னா இந்த மீட்டிங்.
Very clear.
இந்த சினிமாவில எல்லாம் ரூம் போட்டு டிஸ்கஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தானங்க இது.
பாட்டி
சாரிங்க.
ம்
அப்பா ப்ளீஸ் சொல்லுங்கப்பா, எப்படிப்பா சமாளிக்க போறோம்?
Good question. ஆனா ஆன்சர் தெரியலம்மா. யோசிப்போம். ஆளுக்கு ஒரு ஐடியாவை சொல்லி பிரெயின் ஸ்ட்ராங் பண்ணுவோம்.
என்னவோ.
அதுல இருந்து பெஸ்ட் ஐடியாவை சூஸ் பண்ணுவோம். What you say Saravana?
ம் ம்
ஏங்க பிரெயின் ஸ்ட்ராங்னா என்னங்க?
அது ஒண்ணும் இல்லம்மா, காலையில எழுந்ததுமே பிரெயினை வெளியில எடுத்து அதுக்கு 4 தோப்புக்கரணம் போட வச்சு திரும்பவும் தலையில வச்சுக்கிட்டோம்னா பிரெயின் ஸ்ட்ராங்கா இருக்கும். இது உனக்கு சம்பந்தம் இல்லாத விஷயம், நீ விட்டுடு, நாங்க பாத்துக்கிறோம்.
கொஞ்சம் எல்லாரும் பேசாம என்ன பண்ண போறோம்னு யோசிக்கிறீங்களா?
சாரிப்பா, let's all think serious.
ம்
நாம என்ன பண்றது? யோசிக்கிற மாதிரி பாவலா கொடுக்க வேண்டியதுதான்.
ஐடியா.
என்ன?
என்ன
உன் அப்பன் ஒரு தடவை உன் அம்மாவுக்கு தெரியாம அவ கூட டூர் போனன்றதுக்காக சிங்கு வேஷம் போட்டுக்கிட்டு அவ கூட டூருக்கு போனான்.
அந்த அவதார் சிங் கும்கி சிங் எபிசோடு தானே?
சரவணா, உனக்கு அது தெரியுமா?
ஆமா ஆமா, பாத்திருக்கேன் பாத்திருக்கேன். இப்ப அதுக்கு என்ன?
நம்ம அதே மாதிரி சிங்கு கெட்டப் போட்டுக்கிட்டு பொண்ணு கேட்க போனா என்ன?
Super super.
நீ சிங்கு கெட்ட போட்டு தப்பிச்சுப்ப, ஆனா பாட்டி என்ன பண்ணும்?
ஆமால.
என் மாமா பாட்டியை வெட்டினா பரவாயில்லையா உனக்கு?
என்னங்க?
சாரிம்மா, நான் அதை பத்தி யோசிக்கவே இல்லை.
சரவணா, பேசாம நீ ஒரு அனாதை, உனக்கு குடும்பம்னு யாருமே இல்லைன்னு சொல்லிடு.
அத்தை, இதெல்லாம் ஒரு ஐடியா. இதெல்லாம் முன்னாடியே நம்ம சொல்லியிருக்கணும்.
ஆமால.
அருணாச்சல மாமாவே எங்க அப்பாவோட க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு சொல்லியிருக்காரு. மீனாட்சி வேற ஒரு தடவை எங்க அம்மாட்ட போன்ல பேசியிருக்கா.
ஆமா.
இப்ப போய் எனக்கு குடும்பம் இல்லைன்னு சொன்னா எங்க அப்பா குதிர்க்குள்ள இல்லைன்னு சொல்றதுக்கு சமம்.
அப்ப என்னதான்ப்பா பண்றது?
பாட்டி, யோசிக்கிறேன்னு பில்டப் கொடுக்காம கொஞ்சம் யோசிக்கிறியா?
கண்டுபிடிச்சிட்டானே.
பேசாம இப்படி பண்ண என்ன?
எப்படிப்பா?
என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு உண்மையை போட்டு உடைச்சிருவோம்.
ஐயோ
என்னத்த?
ஐயோ சரவணா, நீ எந்த முடிவு வேணாலும் எடு, ஆனா அந்த முடிவை மட்டும் எடுத்துறாத. ஐயோ
ஏன் அத்த?
சரவணா, நீ உன் மாமாவுடைய ஒரே முகத்தை பார்த்துட்டு இவ்வளவு தைரியமா பேசுற. ஆனா அவனுக்கு பல திருமுகங்கள் இருக்கு, அதெல்லாம் நீ பார்த்ததே இல்லப்பா.
ஆமாம்பா, அதையும் மீறி நீ உண்மையை சொல்றதுன்னா சொல்லிடு. நான் அங்கிருந்து முதல் ஆள எஸ்கேப் ஆயிடுறேன்.
சரி, இப்ப என்னதான் பண்றது?
இப்பத்திக்கு பண்ண முடிஞ்சது ஒன்னே ஒண்ணுதான் சரவணா.
என்ன?
உண்மையை சொல்லாம அப்படியே மெயின்டைன் பண்ணுவோமே.
அதெல்லாம் ரொம்ப கஷ்டம் தாத்தா.
பண்ணிதானே ஆகணும் மகனே. எப்படியாவது சமாளி, நான் ஹெல்ப் பண்ற மகனே. சைமல்டேனியஸா என்ன பண்றது யோசிப்போம்பா.
ஐயோ சரவணா, உன் மாமா ஃபோன் பண்றாரு, எந்திரிடா, டைம் ஆயிடுச்சுடா.
ம், சரி வாங்க.
அப்பா நான் வரேன்ப்பா.
அத்தை, வலி அந்த சைடு, ரிலாக்ஸ் அத்தை.
ஏய் கொஞ்சம் நில்லுமா.
ஆமால எனக்கு மறந்துருச்சு.
ஏய் கொஞ்சம் நில்லு, என்ன பண்ற?
அப்பா அப்பா அப்புறமா பேசுறேன்ப்பா, அவர் வேற ஃபோன் பண்ணிட்டாரு, ப்ளீஸ்பா.
பாய் தாத்தா.
ஏய் ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுங்க, இனிமே யார் வந்தாலும் சரி பாஸ்வேர்ட் சொன்னாதான் நான் கதவை திறப்பேன்.
ஐயோ ஐயோ ஐயோ,
ஐயோ, என்ன password?
Twinkle twinkle little star.
அப்புறம்
how I wonder what you are. வாடா சீக்கிரம் வா.
வரேன் தாத்தா, பாய் பாட்டி. அத்தை பொறுமை அத்தை.
என்ன ஐடியா பண்ணுனா ஸ்ரீராம ஜெயம் எழுதி வச்சிருக்கிற யோசனை.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
அன்பரசு,
வாங்கண்ணே, உட்காருங்க.
என்னப்பா கோயில் நிலம் ஏலம் எடுக்கிறதுக்கு டெபாசிட் பணம் கட்ட போகணும்னு புறப்படலாமா?
புறப்படலாம் தானே. ஆனால் எனக்கு ஒரே யோசனையாக இருக்குது.
என்னப்பா சொல்ற?
இல்லைண்ணே, வருஷா வருஷம் நானும் ஏலத்தை எடுத்து போடலான்னு டெபாசிட் பணம் கட்டுறேன், ஏலத்துக்கும் போகிறேன். ஆனால் எல்லா வருஷமும் எனக்கும் தமிழுக்கும் போட்டி வந்து கடைசியில் அந்த ஆள் தானே ஜெயிக்கிறாரு. ஆனால் இந்த வருஷம் அவர் சம்மந்தி ஆக போகிறாரு. அதான் எப்படி ஏலத்துக்கு போகிறதுன்னு தெரியல. இதே நாம மாப்பிள்ளை வீடுனா அவங்கள ஏலத்துக்கு போகக்கூடாதுன்னு உத்தரவே போடலாம். ஆனால் இப்போ நாம எப்படின்னு தான் அதுதானே ஒன்றுமே புரியல.
அன்பரசு, இந்த விஷயத்துக்கு அப்படி யோசிக்கிற?
என்னென்ன சொல்றீங்க?
Thamizh முதல்ல ஏலத்துக்கு வந்தாதானப்பா சங்கடம் பிரச்சனை எல்லாம். அவர் ஏலத்துக்கே வரவிடாம பண்ணிடுவோம்.
என்னென்ன சொல்ற? எனக்கு ஒன்றுமே புரியலே.
அன்பரசு, உன் மாப்பிள்ளை கூப்பிட்டு ஒரு தடவை நான் சொன்ன மாதிரி பேசி பாருப்பா, அப்புறம் என்ன நடக்குதுன்னு உனக்கே தெரியும்.
அப்படி என்ன சொல்றீங்க?
ஆமா அன்பரசு, இந்த பையன் உன் கட்சி தான். நீ சொல்ற மாதிரி சொன்னா அவன் தட்டாம கேட்பான்.
சரிண்ணே, அப்படியே பண்ணிடலாண்ணே. ஐஸ்வர்யா, ஐஸ்வர்யா.
அப்பா,
மாப்பிள்ளை ஃபோனை போட்டு அவரை வீட்டுக்கு வர சொல்லுமா.
மாப்பிள்ள
நம்ம வைத்தியதாம்மா சொல்கிறேன்.
என்ன விஷயம்ப்பா?
கொஞ்சம் கல்யாண விஷயமா பேசணுமா.
சரிங்கப்பா,
சீக்கிரம் வர சொல்லுமா.
சொல்றேன்ப்பா. எங்க இருக்கீங்க? அப்பா உங்களை வர சொன்னாரு, வீட்டுக்கு தான். உடனே வரீங்களா? இல்ல வந்துட்டு கொஞ்சம் அப்புறமா போங்களேன், உடனே பார்க்கணும்னு சொன்னாரு. சரி, நான் வச்சிடுறேன். வராங்களாப்பா?
ம் சரிம்மா.